Welcome to Sarasus Samayal. இது வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்க ரெசிபிஸ் எல்லாமே உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ள போலாங்க.
இன்றைக்கி நம்ம கொத்தமல்லி சாதங்க கமகமாக வாசத்தோட மணமணக்கும் kothamalli sadam செய்ய போகிறோம். அதுவும் பச்சை பட்டாணி போட்ட kothamalli sadam தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி உதிரி உதிராக சூப்பராக செய்யலாங்க. ரொம்ப பிரியாணி டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு கொத்தமல்லி எல்லாம் சீசன் இல்லைங்களா? இந்த கொத்தமல்லி இலை வச்சு இந்த மாதிரி சாதம் செஞ்சால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற கொத்தமல்லி பட்டாணி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்துருக்கேங்க. கொத்தமல்லி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி அரிசி ஒரு ரெண்டு டம்ளர், அதாவது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டாணி ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், அப்புறம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி ஒரு அஞ்சாறு, எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி விட்டே அரைச்சிக்கலாம். நம்ம பட்டாணி போட்ட kothamalli sadam தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. தாளிக்க தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தக்காளி சாதம், பிரியாணி, இந்த மாதிரி மல்லி சாதம் இதெல்லாம் செய்யும்போது தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கிறேங்க. இது பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கீறினது சேர்த்துறேன். பெரிய வெங்காயம் நறுக்கினது சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சாதம்லாம் செய்யும்போது வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கி வரட்டுங்க. இந்த மாதிரி வெங்காயம் பாருங்கள், இப்போ கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த kothamalli sadam பச்சை பட்டாணி இல்லாமலும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி சேர்த்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த கலவை வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எங்களோட Sarasus food products biryani masala சேர்த்துறேங்க.
நான் இன்றைக்கி செய்ய போகிற ரைஸ்க்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசால் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த கலவை நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மல்லி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா மசாலுமா சேர்ந்து அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஓரத்துல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியும். அதனால் இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தான் விட்டுக்கணும். இப்போ நல்லா அடி பிடிக்காமல் இந்த மாதிரி எடுத்து விடுங்க. இப்போ ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி கலவை சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி மல்லி கலவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இந்த மல்லி கலவை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு உடனே நம்ம தண்ணி விட்டுறலாங்க. நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுறேன். அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொதிப்பிடிச்சு வரட்டுங்க, அரிசி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரைஸ்க்கு நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி சாதம்லாம் செய்யும்போது ஊற வச்சுட்டு களைஞ்சிங்கன்னா அந்த ரைஸில் இருக்க வாசம் போயிடும். அதனால் நான் களைஞ்சிட்டு லேசாக தண்ணி தெளித்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி கொதிச்சோன்னா இப்போ இந்த அரிசியை சேர்த்துடலாங்க. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், இப்போ தான் நல்லா கொதி பிடிச்சி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக வச்சுருக்க பிரியாணி அரிசி சேர்த்துடலாங்க. அரிசியில் இருக்க தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துருங்க. இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறமும் பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வருது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிக்கிட்டேன். இடையில ஒரு முறை ஓப்பன் பண்ணி நான் பெரட்டி விட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு. கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிடலாங்க. பிரியாணிக்கு தக்காளி சாதத்துக்கெலாம் தம் போடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி தான். நான் எப்பயுமே வெயிட் போட்டு விசில் வச்சு இறக்க மாட்டேன். இந்த மாதிரி செஞ்சால் பக்குவமாக பதமாக நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க.
நெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு நெய்யெல்லாம் விட்டு அதுக்கப்புறமா பிரட்டி விடும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேன் மூடி போட்டுடலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வெயிட் வச்சாச்சுங்க. அடுப்பை நல்லா சிம் பண்ணிடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வெயிட் போட்டு ஒரு கால் மணி நேரம் அடுப்பு சிம்லேயே வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் எடுக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே கொத்தமல்லி சாதம் கமகமாக வாசம் தூக்குதுங்க. ரொம்ப கரெக்டான அளவில் வந்திருக்குங்க. குழையவும் இல்லை, ரொம்ப விதையாகவும் இல்லை, நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கீழேருந்து பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரொம்ப கலக்காமல் அப்படியே லேசாக பெரட்டி விடுங்க. அப்போ தான் சாதம் குழையாமல் இருக்கும். இப்போ நம்மளோட பட்டாணி போட்ட கொத்தமல்லி சாதம் ரெடிங்க. என்னங்க, இன்றைக்கி பட்டாணி போட்ட kothamalli sadam அப்படியே கமகமாக வாசத்தோட பாருங்கள் எப்படி உதிரி உதிராக வந்திருக்கு பாருங்களேன். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் இதுக்கு காம்போவாக எங்கள் வீட்டில் இன்றைக்கி எக் கிரேவி ஆனியன் ரைத்தா செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி சீசனில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நாட்டு கொத்தமல்லி எல்லாம் கிடைக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி போட்டு செஞ்சால் குட்டீஸ்லேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த மல்லி சாதம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பிரண்டை பொடியும் எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.